எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 69 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவு என்னென்னா, ஸோ நாம் ஒரு new house பில்டிங் இதை வந்து புதுசாக வந்து கட்டுறோன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து சைன் பண்ணும்போது பார்த்து கரெக்டாக நம்ம மென்ஷன் ஆகிருக்கா, இந்த டேட் டில் டேட், இந்த டேட்டு டு இந்த டேட்டுக்குள்ளே அவங்க பண்ணி முடிக்கிறாங்களா அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அக்ரிமெண்ட் ரெடி பண்ணும்போதே நீங்கள் அந்த பேஜில் க்ரியேட் பண்ணிடணும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஏமாந்துடக்கூடாது. வீடு கட்டு தரேன்னு சொல்லிட்டு எஸ்டிமேட் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 35 லேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு முடிக்கும்போது 45 லேக்ஸ் ஆகிடும். நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, உண்மையாக இல்லைங்களா? அக்ரிமெண்ட்டில் டில் டேட் இந்த டேட்டுக்குள்ளே அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறாங்களான்றதை தெரிஞ்சுக்குங்க. சோஷியல் மீடியாவில் தேநீர் இடைவெளின்ற ஒரு வீடியோவில் தான் வந்து விழிப்புணர்வு வீடியோவை, அவேர்னஸ் வீடியோவை நம்ம பார்த்தோம். இந்த வந்து மக்களுக்கு தெரிவித்து ஆகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கான்ட்ராக்ட் சைன் பண்ணும்போது அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுவீங்க இல்லையா, அதில் பார்த்து இந்த டில் டேட் டு இந்த டில் டேட்டில் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். தென் என்ன மெட்டீரியல், என்ன ஸ்கொயர் ஃபீட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே கட்டி கொடுக்குறாங்களா, ஏதாவது மாற்றுறாங்களா, இல்லை நாம் சொல்கிற சேஞ்ச் பண்ணுறாங்களா, எதுவாக இருந்தாலும் உங்களை கேட்காம எதுவும் பண்ணவே கூடாதுங்க. தென் பேமெண்ட் கொடுக்குறதா இருந்தால் 1 மெத்தட், 2 மெத்தட், 3 மெத்தடுன்னு ஸ்ப்ரெட்டப் பண்ணி கொடுங்க. மொத்தமாக கொடுத்துறாதீங்க, ஏமாந்துடாதீங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க் இந்த டேட்டுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணலாம், பெனால்ட்டி 5000 அவங்க வந்து கொடுக்குற மாதிரி நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டில் ரெடி பண்ணிக்கிங்க. Painting work, wiring work, lot of work இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா, நாம் சொல்கிற மாதிரி செய்கிறாங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு கண்டிப்பாக அந்த என்ன காஸ்ட் ஆகுதோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதை உங்கள்கிட்ட இன்டிமேஷன் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், ஏமாந்துடக்கூடாது. ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாம் கான்ட்ராக்டில் சைன் பண்ணும்போது அக்ரிமெண்ட்டில் எல்லாம் மென்ஷன் ஆகிருக்கான்றது ஒரு தடவைக்கு 4 தடவை செக் பண்ணிக்கங்க. தென் நீங்கள் ஒரு பில்டிங் கட்டுற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க வந்து கட்டி கொடுக்குறாங்க, அந்த பில்டர்கிட்ட கொடுக்குறீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை. அவங்களோட Aadhaar details, PAN details, GST number details, இது அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு, அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். திடீர்னு வந்து இன்கம்ப்ளீட் ஆகிடுச்சு போட்டுட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த காலகட்டத்தில் நாம் பி alert, எச்சரிக்கையோடு இருக்கணும். இது ஒரு அவேர்னஸ் video தான், சரிங்களா? சிலர் கைஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணும். சோஷியல் மீடியாவிலே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் பகிரப்பட்டு வராங்க, viral video ஆகுது. பட் நாம் என்னுடைய பதிவு பார்க்குற ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகணும். ஸோ நம்ம கண்ட்ரி இந்தியா, அதர் கண்ட்ரிஸ் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கண்ட்ரிஸ் எல்லா கண்ட்ரிஸ்க்கும் ரீச் ஆகணும். ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். ஒரு விஷயம் நல்ல விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அந்த உடனே வந்து மக்களுக்கு share பண்ணுங்கள். ஏன்னா மக்கள் வந்து ஏமாறக்கூடாது. அதுதான் என்னோடய மெயின் கான்செப்ட். உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் நல்லா இருக்கணும், அப்போ தான் நாங்களும் நல்லா இருக்க முடியும். விழிப்புணர்வோடு இருங்க, ஏமாந்துடாதீங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் எல்லா பதிவுலேயும். ஒன்று ஏமாத்துறவங்க, இன்னொன்று ஏமாந்து போகிறவங்க. நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படின்றது தான் என்னோடய கான்செப்ட். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.